தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கோட்பாடுகளை கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் பதிவான சில செய்திகள் பற்றிய செய்தி உரையாடல். இன்றைய தலைப்பு செய்தி, இந்தியாவிலேயே இரண்டாவது பொருளாதார மாநிலம் தமிழ்நாடு என்றும், தமிழ்நாடு தான் இந்தியாவின் ஜெர்மனியாக திகழ்கிறது என்றும், ஜெர்மனியில் நடைபெற்று வரும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நெகிழ்ச்சியுட பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள யூஜிசி பாடத்திட்டத்தில் சுதந்திர போராட்ட தலைவர்களின் பெயர்களுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கக்கூடிய தலைவர்களின் பெயர்களை சேர்த்திருப்பதை கண்டித்து சரபோஜி கல்லூரியின் மாணவர்கள் யூஜிசி சட்ட நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்திய மக்கள் என்னும் பெயரில் இந்த இழப்பில் பெருமளவு பார்ப்பனர்களே அதிக லாபம் ஈட்டுகிறார்கள் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ தெரிவித்துள்ளார்.
திருப்பூரில் போர் முழக்கம் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. இது நேற்று திருப்பூரில் ஒன்றிய அரசை எதிர்த்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தை பற்றிய செய்தி முழுமையாக இடம்பெற்றுள்ளது. ஆட்சிக்கு வந்தால் இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிச்சை போட வேண்டாம், உன் நாயை பிடித்து கட்டு என்று தந்தை பெரியார் கூறுவதுண்டு. இந்திய பிரதமர் ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்க வேண்டாம், இருக்கும் வேலையை பறிகொடுத்து வீதியில் நிற்பதை தடுக்க வேண்டாமா என்ற கேள்வியுடன் இன்றைய தலையங்கம் முடிந்துள்ளது.
மாநில அரசுகள் இயற்றுகின்ற சட்ட மசோதாக்களுக்கு அதன் மீது முடிவெடுப்பதற்கான ஆளுநரின் அதிகாரம் குறித்த உச்சநீதிமன்றத்தின் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு குறித்த இந்திய குடியரசுத் தலைவர் எழுப்பிய வினாக்களுக்கான பதிலளிக்கும் விதமாக தொடர்ச்சியாக அந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்டு வருகிறது உச்சநீதிமன்றத்தில். இந்த அடிப்படையில் நேற்று இது குறித்து ஒரு கேள்விக்கு பதிலளித்த நீதிபதிகள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எந்த ஒரு சட்டத்தையும் மேற்பார்வையிடுகின்ற அதனை நீதி பரிசீலனைக்கு உட்படுத்துகின்ற அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு உண்டு என்று விளக்கம் அளித்துள்ளனர். நேற்று தமிழ்நாடு அரசின் சார்பில் வாதிட்ட அசோக் மனு சிங்வி அவர்கள், ஆளுநர் ஒரு சூப்பர் முதலமைச்சர் அல்ல, அவருக்கு அவ்வாறு அதிகாரம் குவிக்கப்படுவது என்பது ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் என்று அழுத்தமான வாதத்தினை தெரிவித்திருக்கிறார்.
ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் ஆசிரியர்களை எக்காரணம் கொண்டும் தமிழ்நாடு அரசு ஒருபோதும் கைவிடாது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
கோயம்புத்தூரில் யூனியன் வங்கி ஓபிசி பணியாளர்கள் நல சங்கத்தின் பதினான்காவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தந்தை பெரியாரின் படத்திற்கு மரியாதை செய்து இந்த மாநாடு துவங்கியது. மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அவற்றில் குறிப்பாக நீதி கட்சி அரசினுடைய சாதனைகள் மற்றும் சமூக நீதி சட்டங்களினுடைய வரலாறு ஆகியவை தமிழ்நாடு அரசினுடைய கல்வி பாடத்திட்டங்களில் இல்லாதது ஒரு மிக பெரும் குறை என்பதை அந்த மாநாடு சுட்டிக்காட்டி இருக்கிறது. எனவே சமூக நீதியின் வரலாறு, நீதி கட்சியின் சாதனைகள், தந்தை பெரியார் மற்றும் தலைவர்களது சமூக நீதிக்கான பங்களிப்பு ஆகியவற்றை பாடப்புத்தகங்களில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளது.
தமிழ்நாட்டில் வைரஸ் காய்ச்சல் அதிகம் பரவி வருவதால் பொது இடங்களுக்கு முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் அனைவரும் முகக்கவசம் அணியுமாறு சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது.
முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக ஜெர்மன் சென்று மிக வெற்றிகரமாக அந்த முதலீட்டாளர் மாநாட்டை முடித்துவிட்டு அங்கிருந்து இங்கிலாந்து சென்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கிலாந்தில் உள்ள தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள்.
பிரதமர் மோடி விஸ்வகுரு என்றால் ட்ரம்புடன் பேசி தீர்வு காணலாமே என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அரசின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஆடைகள் ஏற்றுமதி தொழில்துறைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இந்திய ஒன்றிய அரசினை வலியுறுத்தி இருக்கிறது. இது போன்ற ஏராளமான செய்திகள் விடுதலையில் பதிவாகி இருக்கின்றன. வாசகர்கள் அனைத்தையும் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண பரப்பிட Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.